வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. கண்ணீர் விட்ட பன்னீர் கரையாத அமித்ஷா, இது வந்து ஜூவியில் வந்த கட்டுரை. அதாவது டெல்லியில் 2ஆம் தேதி என்ன நடந்தது, இங்கேருந்து எப்படி அவர் வந்து பன்னீர் அவர்கள் டெல்லி போனார், அங்கே எப்படி அமித்ஷாவை சந்திச்சார், அமித்ஷா என்ன சொன்னார், பேசப்பட்ட டீல் என்ன, ரவீந்திரநாத்தை வந்து கொச்சி மூலமாக கூட்டு போன பன்னீர் அங்கே நட்டால இருந்து எல்லாத்தையும் பார்த்தது, இதை பற்றிலாம் விரிவாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. தொடர்ச்சியாக நம்ம சொல்கிறது தான் அதை சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர்ப்பா அப்படின்னு உறுதியாக நம்ம அமித்ஷா சொல்லிட்டார். அதுக்கு பன்னீர் என்ன சொன்னார்? ஏன்னா இங்கேருந்து வந்து உங்களை வந்து அமித்ஷா கூப்பிட்றாருன்னு சொன்ன உடனே புது உற்சாகம் பாஞ்சிருச்சான் ஓபிஎஸ்க்கு. ஐயோ கூப்பிட்டார் அப்படின்னோடனே இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியான். ஆக்சுவலாக இது வந்து 29ஆம் தேதியே சொல்லிட்டாங்களாம், வந்து நீங்கள் வந்து டிக்கெட் போட்டுருங்க அமித்ஷாவை பார்க்கலான்னு. டெல்லி எப்போ போகலாம் போகலான்னு ஏங்கிட்டு இருந்த குடும்பத்தில் ஒரே குதூகூலமாக சரி அமித்ஷா கூப்பிட்டாரு, அவ்வளோதான் நம்ம அதிமுக சேர போகிறோம், பட்டாசுலாம் எடுத்து வைங்கப்பா, அடுத்து நம்ம வரும்போதே பெரிய ஆர்ப்பாட்டம் பயங்கரமாக இருக்கணும் அப்படின்ட்டு யாருக்கும் சொல்லாமல் போயிருக்காரு. அதான் சிக்கல். இப்போ ஏன்னா நெருங்கிய நண்ப இவங்ககிட்ட தான் சொல்லியிருக்காரு ஒழிய முக்கியமாக சொல்ல வேண்டிய டிடிவி தினகரன்லாம் எதுவும் சொல்லலை. சரி ரைட்டு போறாரு பொழுது பெருசாக சாதிச்சுட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். இவர் போய் டெல்லிக்கு போய் அங்கே வந்து யார் நம்ம குருமூர்த்தி எல்லாம் சேர்ந்து போயிருக்காங்க. அப்போ போய் சொல்லியிருக்காரு, பாருங்க உங்களுக்காக தான் நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், அதிமுகவே உங்களுக்கு கேட்டால் கொடுக்குற நிலைமையில் தான் நான் இருந்தேன், ஏன்ட்டு அதிமுக கொடுத்துருந்தா உங்ககிட்ட கொடுத்துருப்பேன், ஈரோட்டில் பாருங்க நீங்கள் நிற்கிறேன்னு சொன்னா நான் வாபஸ் வாங்குறேன்லாம் உங்களுக்காக இவ்வளோ முட்டு கொடுத்தேன், கடைசியாக மோடிஜி வரும்போது என்னை ஒரு வாரத்தை கூட பார்க்காம போயிட்டாரே, ஹலோ மிஸ்டர் பன்னீர்னு நீங்கள் சொல்லாமல் நான் வந்து ரொம்ப நிலை குனிந்து போயிட்டேன், என்ன பண்ணுறதுனே தெரில, நீங்கள் வரும்போது கூட என்னை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு சரி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் பழைய விஷயம், இப்போ சொல்லுங்கள் என்ன இந்த மாதிரி நான் அடுத்து என்னை அதிமுகவில் சேர்த்து விட்ருங்க, அதான் என்னுடைய நோக்கம். இல்லைப்பா பழனிசாமிகிட்ட பேசினா ரொம்ப உடாப்படியாக இருக்கார், முடியாதுன்ட்டார், வேற ஏதாவது கதையை பேசு, ஆனால் ஒன்று பண்ணுங்க, உங்கள் பையன் ரவீந்திரநாத்துக்கு நான் ஒரு சீட்டு சொல்கிறேன் அதிமுக சீட்டில், இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, நீங்கள் தனி கட்சி ஆரம்பிங்க, நம்மளோட கூட்டணி வைங்க, உங்களுக்கு உரிய மரியாதை தரேன். இதே மாதிரி தான் தனி கட்சி ஆரம்பிங்க உள்ளே வாங்கன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுத்தாங்கங்கிறது ஏற்கனவே ஷிண்டேலேருந்து பல பேர் நம்ம பார்த்துட்டோம். அப்போ பன்னீரை வந்து ஏற்கனவே வந்து பிஜேபியை நம்பினா நடுத்தரில் தான் நிற்பாரு நம்ம தொடர்ந்து சொன்னோம், அதனுடைய பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், அவ்வளோதான் சொல்லணும். இவன் என்ன பன்னீர் சொல்லியிருக்காரு, பன்னீர் ஏதோ நினச்சிட்டு போய் ஏதோ ஒன்று ஆகி போச்சு. அதுக்கப்புறம் குருமூர்த்தியும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன்ட்டாராம். டிடிவி தினகரன் எல்லாத்தையும் நாங்கள் எப்படி கொண்டு வரதுங்கிறத நாங்கள் பார்த்துக்கிறோம், அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், கூட இருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் நல்லது, நீங்கள் கூட இருக்கணுங்கிறத நாங்கள் நினைக்கிறோங்கிறாங்களாம். அப்போ அமித்ஷா அவர்கள் தன்னுடைய அந்த பதவி எவ்வளோ பெரிய பதவி உங்களுக்கு தெரியும், அந்த பதவியிலிருந்து பன்னீரை கூப்பிட்டு பேசுகிறாருன்னா அவங்களுக்கு காரியம் ஆகும்னா கூப்பிட்டு பேசுவாங்க. இப்போ பன்னீரை தனியாக ஏன் விட மாட்டாங்க? நல்லா யோசனை பாருங்க. டிடிவி தினகரன் நான் வந்து துரோகி எடப்பாடியில் ஏற்றுக்க மாட்டேன் ஏற்றுக்க மாட்டேன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஒருவேளை டிடிவி தினகரன் கூட்டம் தான் சப்போஸ் மிஸ் ஆயிட்டா அப்போ ஓபிஎஸ் அது பக்கத்தில் வைக்கணும். ஏன் ஓபிஎஸ் இருந்தால் முக்குலத்தோர்களை பழனிசாமி வந்து மதிக்க மாட்டார் அப்படிங்கிற அந்த இமேஜை உடைச்சிடலாம். என்னப்பா பன்னீரே அந்த பக்கம் கூட்டணியில் இருக்காரு, நீ என்னப்பா கத்திட்டு இருக்கங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ பன்னீர் அவர்களை இந்த பக்கம் கொண்டு வருவதன் மூலமாக பிஜேபி ஓரளவுக்கு நினைத்ததை சாதிக்க முடியும், டிடிவி தினகரன் தனிமயமாக்கலான்னு கூட ஒரு கணக்கு போடுவார். இன்னொரு பக்கம் சசிகலா அவர்களை இந்த பக்கம் பிரச்சாரம் எப்படி செய்ய வைக்கணும்னு பிஜேபிக்கு தெரியும். ஏற்கனவே அவங்க தான் சொல்லி தான் நிற்காம போனாங்க. அப்போ இதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் பன்னீரை கூப்பிட்டுருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னங்க, டிடிவி தினகரன் பன்னீர் ரெண்டு பேர் இருக்காங்க, டிடிவி தினகரனுக்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகம், அவர் தான் போன தடவை 25 தொகுதியில் ஓட்ட பிரிச்சார், அவர் ஏன் கூப்பிடல அப்படின்னா அமித்ஷாவுடைய கணக்கு என்னன்னா, நம்ம கூப்பிட்டா உடனே வந்து நம்ம சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய ஒருவரை முதல்ல உள்ளே இழுத்துக்குவோம், அதுக்கப்புறம் இவரை டீல் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இதை முடிச்சாச்சு, அடுத்து என்ன டீலு? நீங்கள் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இப்போ என்ன, அவர் என்ன யோசிப்பார் பன்னீர்செல்வம், சரி பையனுக்காவது சீட் கிடைச்சா பரவாயில்ல, வேற என்ன பண்ணுறது, பையனுக்காவது ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கட்டும். அப்போ பையன் வந்து அதிமுக உறுப்பினராகி அதிமுக, ஏன்னா அவருக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற டோனில் கொண்டு போயிடலாம். பழனிசாமி இதை நம்ம பன்னீரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், பையன் ஓகேப்பா சொல்லுவாங்கல்ல, ஆடு பகை குட்டி உறவுங்கிற கதை, அது பழனிசாமி என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அதனால ரவீந்திரநாத் அவர்களை உள்ளே சேர்ப்பதன் மூலமாக அமித்ஷா என்ன கணக்கு பண்ணுவார், எப்படியும் ஒரு ரவீந்திரநாத் ஒரு பெரிய சங்கி தான், அவர் இருந்தால் நமக்கு சேஃப்னு கூட நினைச்சிருக்கலாம். பழனிசாமி என்ன நினைக்கிறாருங்கிறது தெரியல, இவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா பழனிசாமி அவர்கள் விடாப்புடியா இருக்காருன்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அப்போ அமித்ஷா சொன்னாலும் கேட்க முடியாத இடத்துல இன்னைக்கு எடப்பாடி இருக்காருங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதை மீண்டும் ஊர்ஜிதம் ஆயிடுச்சு ஒன்று. இன்னொரு பக்கம் எடப்பாடி நம்ம ஓபிஎஸ் ஸ்கூல் ஆப்ஷன் என்ன, இன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிச்சா அது என்ன நடக்கும்னு ஓபிஎஸ்க்கு தெரியும். இங்கே வந்து ஒரு ஓபிஎஸ் வந்து இறங்கணும்னு ஒன்று சொல்லியிருப்பார், பார்த்துருப்பீங்க. நான் எப்போ தனி கட்சி ஆரம்பிக்கிறோன்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி, ஒருவேளை ஒரு நாளைக்கு தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க நீங்கள் நேற்று அப்படி சொன்னீங்களேன்னு கேட்டால், ஆமாங்க அன்னைக்கு சொன்ன தனி கட்சி ஆரம்பிக்கிற எண்ணம் இல்லை, இப்போ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஆரம்பித்தேன், அவ்வளோதான். அப்போ இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் சும்மா சொல்லி வச்சிருக்கார், எப்போனாலும் மாறலாம். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்டிஏ கூட்டணியில் நான் இல்லைன்னாரு. அப்புறம் எதுக்காக நீங்கள் அரசியல் பேசணும்னு ஓபிஎஸ்ஸை பார்க்க போனீங்க? நல்லா ஒன்று நல்லா யோசனை பாருங்க. அப்போ ஓபிஎஸ் உடைய முன்னுக்கு பின் முரண் எப்படி இருக்குது பாருங்க. கேட்டால் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் ரெண்டாவது இடத்து தாங்க அடையாளம் காட்டப்பட்டீங்க. அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, ஒரு பதவி கொடுத்தா திரும்பி கொடுக்குறவர் தான் நீங்கன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். பதவி உங்களுக்கு கொடுத்தாங்க சசிகலா, திரும்பி கேட்டாங்கல்ல, கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் போய் என்ன பண்ணீங்க, தர்ம யுத்தம் பண்ணீங்க. இல்லை கொடுக்காமலாவது அந்த அம்மா எதிர்த்துருக்கணும். ரெண்டும் பண்ணாமல் என்ன டபுள் கேம் விளையாட்டு. பழனிசாமிகிட்ட கொடுத்தாங்க, உங்களை யாருன்னே தெரியாதுங்கன்னு கட்சி விட்டு தூக்கிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு கதை. அது பழனிசாமியோட திறமை. உங்களுக்கு அந்த திறமை இல்லை. இன்னும் கணக்கு போட்டு நல்லா யோசனை பாருங்க. அந்த கொடநாட்டில் செங்கோட்டையனை கூப்பிட்டு இப்போ எல்லாருக்கும் பணத்தை செட்டில் பண்ணுங்க செங்கோட்டையன் சொன்னோன்னே, செங்கோட்டையன் என்ன யோசிச்சிருப்பாரு, செட்டில் பண்ணிட்டு நாளைக்கு முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் சசிகலாவை எப்படி ஜெயிலுக்கு அனுப்புனாங்களோ அதே மாதிரி எம்எல்ஏக்களை பிரித்து நம்மளை நட்டாத்தில் விட்டுட்டா காசு போயிடும், அப்படிதானே எல்லாம் நினைப்பாங்க.
பழனிசாமி ரிஸ்க் எடுக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நான் கொடுத்துட்றேன் போனோம். ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடியவர் தான் தலைவராக முடியும். சொகுசா வந்து முதலமைச்சர் நாட்காலியில் வந்து பழனிசாமி உட்காந்துட்டாரா? ஒன்றும் புரியல. என்ன எல்லாரும் பழனிசாமி ஈஸியாக என்ன ஈஸியாக கிடைச்சது? சசிகலா சும்மா கொடுத்தாங்களா? இத்தனை பேர் இல்லாமல் எதுக்கு பழனிசாமியை கூப்பிட்டு பழனிசாமி தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும் அதனால கொடுத்தாங்களா? செலவு பண்ண ரெடியாக இருந்தார், கொடுத்தாரு, அவ்வளோதான். மற்றவங்களாம் பயந்தாங்க. இவர் செலவு நான் பண்ணுறேம்மா பண்ணாரா இல்லையா? அப்போ பழனிசாமி எப்படி நீங்கள் சாதாரணமாக எடை போடுவீங்க? சார் ஒருத்தர் பதவி கொடுக்குறாரு, இந்த பதவி கொடுத்தவங்களே யாருன்னே தெரியாதுன்ட்டாரு. இன்னொரு டிடிவி தினகரனுக்காக பிரச்சாரம் பண்ணுறாரு, அவரையே கட்சி விட்டு தூக்குறாரு. நல்லா யோசனை பாருங்க. அரசியல் என்றால் உங்களுக்கு தெரியும், அரசியல் என்றால் குள்ள நெறித்தனம், எல்லா நெறித்தனமும் இருக்கணும். எல்லாம் நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. நீங்கள் எதிர்க்கிறது யார்? அன்னைக்கு மேலே இருக்கக்கூடிய பிஜேபி ஒரு பக்கம் உங்களை விழுங்க பார்த்துட்டு இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய திமுக பார்க்குது. ரெண்டையும் பண்ணி 1.5 கோடி தொண்டர்கள், இத்தனை மாவட்ட செயலாளர், இத்தனை அமைச்சர்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஜெயலலிதா இல்லை அவர், ஜெயலலிதாவா இவர் மெயின்டைன் எப்படி பண்ணார்? இந்த மாதிரி பண்ணால் தான் மெயின்டைனே பண்ண முடியும். மெதுவாக லகானை எடுத்து இன்றைக்கி ஒரு ஸ்டெடிக்கு கொண்டு வராரு அப்படின்னா அதான் எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷாவுக்கு தெரியும் பழனிசாமி பற்றி, எப்பா இவர் நமக்கே அல்வா கொடுத்துருவாரு, அதனால் ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு தான் அவங்க ஒரு மாதிரி வர இது பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக வேணாம், இப்போ பழனிசாமியை வந்து தூக்கினாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க பழனிசாமியை தூக்கிட்டு ஓபிஎஸ் போடுவாராம், நடக்கிற கதையாக பேச. சில பேர் எப்படி இதெல்லாம் பேசுகிறாங்க ஊடகத்தில் உட்காந்துட்டு, பழனிசாமியை எடுத்துருவாங்களாம், ஓபிஎஸ் கைக்கு வரப்போதான். நமக்கே ஒன்றும் புரியல, எப்படிங்க இது பேசுகிறாங்க? இதெல்லாம் அரசியல் தெரிஞ்சவங்க பேசுகிறாங்களா தெரியாம எப்படி நீங்கள் கொண்டு வர முடியும்? எப்படி நீ நல்லா யோசனை பாருங்க. பழனிசாமி நாளைக்கு தூக்கி போட்டு ஓபிஎஸ் தலைவராகணும், அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் தோணும் முதல்ல அப்படி ஆக்க முடியுமா? அமித்ஷா நினைச்சாலும் ஆக்க முடியுமா? சரி, எவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க சார், ரோட்டில் இறங்கினா என்ன சார் பண்ணுவீங்க? எவ்வளோ பேர் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க? அதெல்லாம் பண்ணுவாங்களா பிஜேபி? பண்ணுறதுலாம் அப்படிலாம் ஈஸியாலாம் பண்ணிட முடியாதுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் என்னதான் அடாவடியாக எல்லாமே எலெக்ஷன் கமிஷன் எல்லாம் உங்களுக்கு இருக்கட்டும், உச்சநீதிமன்றம் இருக்குது, 4 மாதம்லாம் பண்ண முடியாது. இதை தெரிஞ்சு அமித்ஷா அமைதியாக இருக்காரு. அப்போ அமித்ஷாட்ட போய் இவ்வளோ குதூகலமாக போய் வந்து ஐயோ இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சோகத்தில் இருக்கிறார் நம்ம பன்னீர்செல்வம். டிடி தினகரன் எப்படி வழி கொண்டு வரணுங்கிறதுக்கு தெரியும். இன்னொன்று அவங்களும் வார வாரம் சர்வேலாம் எடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலையை சொல்லி அனுப்பியாச்சு, பார்த்துக்க தம்பி வாயை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கன்னு அனுப்பியாச்சு. அப்போ ஓபிஎஸ்ஸையும் சொல்லி அனுப்பியாச்சு. இப்போ ஓபிஎஸ் உடைய அடுத்த இலக்கு என்ன? அடுத்து என்ன பண்ணலாம்? அடுத்து நம்ம தனி கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால், ஏன்னா தனி கட்சி ஆரம்பிச்சு சாதாரண விஷயம் இல்லை, செலவு பண்ணணும். ஏற்கனவே ஒரு கட்டுமான நிறுவனத்திட்ட பணத்தை கொடுத்துட்டு பன்னீர் அவர்கள் இருக்கார். இன்னும் செலவு பண்ணணும் அப்படின்னா செலவு பண்ணணும், ஓகே, செலவு பண்ணுறது தானே சிக்கல். கூட இருக்கவங்கெல்லாம் போயிட்டாங்க, யாரை வச்சு நடத்துவீங்க? இப்போ வைத்தியலிங்கம் நான் செலவு பண்ணுவாரா? அவரே அவருடைய இடி, அவருடைய நிறையா சொத்து இடியில் அட்டாச் ஆகிடுச்சு. அது ஒரு பெரிய பஞ்சாயத்தில் ஓடிட்டு இருக்குது. அப்போ இன்னைக்கு டெல்லி போன விஷயங்கள் அவங்க கூப்பிட்டாங்க, இவர் போனார், ஒன்றும் வந்து பெருசாக இல்லை. என்னன்னா இவர் வெளியிடத்துக்கு போகாம தடுத்து வச்சிருக்காங்க பிஜேபி. அது தடுக்கிறதுக்கான காரணம் டிடிவி. டிடிவி தினகரன் ஓரளவுக்கு முரண்டு பிடிச்சி இல்லை இல்லை நான் வந்து உங்களோட என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னா, சரி நீ என்ன பண்ணிக்கப்பா, உன்னை என்ன பண்ணு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்ஸை மட்டும் வச்சு நடத்துவாங்க.
டிடிவியை ட்ரை பண்ணுவாங்க, வரலைன்னா வேற என்ன பண்ணுறது? இன்னொரு பக்கம் ஐயாவையும் சின்னாவையும் ஒன்று சேர்க்கணும். இதற்கும் ஒரு அமித்ஷா வர போகிறாராம், ஐயாட்டெல்லாம் பேச போகிறாராம். ஏன்னா அன்புமணியோடைய பிஜேபியோட நெருக்கம் காட்டுறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் ஜிகே மணி அனுப்பி அமித்ஷாவை பார்த்து பஞ்சாயத்து பண்ணுது ஐயா. அப்போ ஐயாவையே சந்திக்க அமித்ஷா, என்னங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருங்க, நான் அன்புமணிகிட்ட பேசுகிறேன், அன்புமணிக்கு தேவை என்னங்கிறது ஊருக்கே தெரியும், அதை கொடுத்து அன்புமணியை சேர்ப்போம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உடைஞ்சிருக்கிறது வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவுக்கு சிக்கல்னு பழனிசாமிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும். ஆனால் டெல்லியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் இதுதான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுகவை அவ்வளோ ஈஸியாக அழிச்சிட முடியும் நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பழனிசாமி அவர்களை பற்றி நிறைய பேர் வந்து பழனிசாமிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ திடீர்னு என்னடாங்க பழனிசாமி அவர்கள் பார்த்தா 10 ஜெயலலிதா வயிறு வரும் பொழுது அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு, எவ்வளோ எல்லாத்தையும் கட்சி விட்டு நிற்கிறாரு, என்னங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டார், யாரையும் சேர்க்க மாட்டேங்கிறார், என்னங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி? அப்போ பழனிசாமி தரப்புலேருந்து என்ன நினைக்கிறாங்க? ஆமாப்பா நீ நிறைய கேஸ் போடுவ, அதிமுக ஒழிக்கிறேன்னுவ, கேட்டால் உங்களெல்லாம் ஒன்றிணைக்கணும்னுவீங்க, உங்களெல்லாம் ஒன்றிணைச்சு மறுபடியும் கழகம் பொறுக்கணுமா? எலி வலையாக இருந்தாலும் தனி வலை போதுமா, நான் பார்த்துக்கிறேங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார். காலம் தான் பதிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து நீங்கள் நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.